இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்களை இந்தியா மீண்டும் ஆர்டர் செய்திருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை மெட்டீரியலை மிதானி நிறுவனம் தான் தயாரிக்க போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் நூறு கே நைன் வஜ்ரா அவிசாட்டர்களை ஆர்டர் செய்திருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லார்சன் டர்போ நிறுவனம் கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்களை ஆர்டர் செய்து தயாரித்து கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா மீண்டும் இதை ஆர்டர் செய்திருப்பதன் முக்கியமான காரணம், எல்லையில் நடக்கும் சீனா மற்றும் பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி நுழைந்துட்டு இருக்காங்க. அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா இதற்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து தென்கொரியாவுடைய ஹன்வா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிஃபென்ஸ் நிறுவனம் தான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா அவர்களிடம் இருந்து இந்தியாவினுடைய எல்என்டி நிறுவனம் அவர்களிடம் இருந்து எல்லா டெக்னாலஜியும் வாங்கிட்டு நம்ம தான் தயாரிக்க போறோம். ஆக்சுவலா இதுல எண்பது டு தொண்ணூறு சதவீதம் டெக்னாலஜி வந்து அவர்களிடம் இருந்து வாங்கிட்டு நம்ம ஒரு சில இம்ப்ளிமெண்ட்டை நம்மளே ஓனா டெவலப்மெண்ட் பண்ண போறோம். ஏன்னா பேசிக்கா வந்து இந்த கே நைன் வஜ்ரா அவிசாட்டர்கள் வந்து பாலைவனத்துல மட்டும்தான் சிறப்பாக செயல்படக்கூடிய வசதி இதில் இருக்குது. பட் இந்தியாவில் பாலைவன பகுதி ராஜஸ்தான்ல மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்தியாவினுடைய எல்லை பகுதிகள் எல்லாமே ஹிமாலயாஸ் போன்ற பகுதிகள் எல்லாமே குளிர்கால பகுதிகளாக இருக்கு. பட் நம்ம குளிர்காலத்தை சமாளிக்கணும்னா அதுல நிறைய டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதற்காக இந்தியா உள்ள லூப்ரிகன்ஸ், ஆயில்ஸ், பேட்டரி இந்த மாதிரி நிறைய இன்க்ளூடிங் பண்றாங்க. அப்படி இன்க்ளூடிங் பண்ணும்போது மைனஸ் முப்பத்தி ரெண்டு டிகிரி வந்தாலும் தாங்குற அளவுக்கு ரொம்ப சூப்பரான டெக்னாலஜி இன்க்ளூடிங் பண்ணி குளிர்லையும் தாங்குற அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால இது குளிர்லையும் தாங்க முடியும், பாலைவனத்திலையும் இயங்குற மாதிரி இந்தியாவினுடைய எல்என்டி நிறுவனம் உருவாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த கே நைன் வஜ்ரா அவிசாட்டர்கள் கிட்டத்தட்ட வெயிட் மட்டும் ஐம்பது டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் வரை எதிரி எங்கிருந்தாலும் துல்லியமாக கணித்து இந்த ஹவிசாட்டர்கள் மூலமா அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கே நைன் வஜ்ரா அவிசாட்டர்கள் மூலமா அதாவது பதினஞ்சு செகண்ட்ல மூணு முறை எதிரிகளை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ நூறு கே நைன் வஜ்ரா மற்றும் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி போர் விமானம் இது எல்லாமே சேர்த்து சுமார் ஆறாயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த திட்டம் எல்லாமே ஆத்ம நிர்பதா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே வரப்போவதா சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கியமான நோக்கமே இந்தியாவிலேயே தயாரிப்பதை தான் இதனுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல நாற்பத்தி ஏழு கிலோ வெடிகுண்டையும் சுமந்து கொண்டு போய் எதிரிய அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட் தான் ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். ஆக்சுவலா இந்த திட்டத்தை ரீசெண்டா தான் இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அப்ரூவல் கொடுத்தாங்க. இதற்கான முயற்சி முழு வீச்சில் நடந்துட்டு வருது. இதனுடைய ஒரு பகுதியாக மிதானி நிறுவனம் இதற்கான மெட்டீரியலை தயாரிப்பதில் முழு வீச்சில் இறங்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல டைட்டானியம் அலாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லா காம்பினேஷனோடையும் மெட்டீரியலை தயாரிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலா இதுல முக்கியமான என்னென்ன மெட்டீரியல்லாம் உள்ள மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா முக்கியமாக titanium, aluminium, silicon, zirconium, molybdenum இந்த மாதிரி பல்வேறு மெட்டீரியலை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இவ்வளவு மெட்டீரியலை நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு மெட்டீரியலை தயாரிக்கும் பொழுதுதான் அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல ப்ராப்பர்ட்டிஸ்க்கு யூஸ் ஆகும். அதாவது இது கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சர் வந்தாலும் இது தாங்கக்கூடிய அளவுக்கு ப்ரெஷரும் டெம்பரேச்சரும் தாங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணிட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா நம்ம ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எவ்வளவு ஸ்பீடா வேணாலும் போகும். அதே மாதிரி காற்றுடைய வேகம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இதை எல்லாத்தையுமே தாங்கணும்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருந்தால் மட்டும்தான் பாசிபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மிதானி நிறுவனம் மெட்டீரியலை மட்டும் தயாரிக்க போவது கிடையாது. இவர்கள் இன்ஜினுடைய நிறைய முக்கியமான பார்ட்ஸையும் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோ நியூட்டன் வேணும் அப்படின்னா ஒரு நிறுவனம் மட்டும் தயாரிச்சா கண்டிப்பா பாசிபிள் கிடையாது. அதனால பல்வேறு நிறுவனத்துடன் ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆனது ஜிடிஆர்இ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்தில் மட்டும்தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம பல்வேறு நிறுவனத்தோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அதுவும் முக்கியமா Rolls Royce, General Electronics, Safran, இப்பொழுது மிதானி நிறுவனம், இந்த மாதிரி பல்வேறு நிறுவனத்தோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம மிதானி நிறுவனம் எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினுடைய நிறைய முக்கியமான பார்ட்ஸையும் இவங்க தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இன்ஜின் வந்து தேஜஸ் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் பயன்படுத்த போவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த மிதானி நிறுவனத்துக்கு இவ்வளவு கான்ஃபிடன்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா already Tejas M K one A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துல காவிரி இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்த பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது nineteen nineties or two thousand அந்த மாதிரி டைம்ல. பட் காவிரி இன்ஜின் வந்து அந்த பிளான் வந்து ஒரு சமயத்துல நம்ம டிராப் பண்ணோம். ஆனா அந்த காவிரி இன்ஜின்ல நிறைய முக்கியமான பார்ட்ஸை தயாரிச்சது இந்த மிதானி நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்தியாவுக்கும் டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் கான்பிடண்டா இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட்னா அது மிதானி நிறுவனத்தை சொல்லலாம். அதனாலதான் மிதானி நிறுவனத்தை இவ்வளவு ஒரு ஃபோக்கஸா பாக்குறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய ஏகே டூ ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரைபிள் துப்பாக்கி அடுத்த கட்டமாக முப்பத்தி ஐயாயிரம் வந்து டெலிவரி செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா Indo Russian Rifles Private Limited அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் டெலிவரி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ரஷ்யாவினுடைய கலிஸ்கோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் டெலிவரி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய அந்த மிலிட்ரியில ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி டெலிவரி வரும் பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்பு என்பது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா ரஷ்யாவினுடைய உறவில் பல மடங்கு வந்து இது இன்னும் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்கள் வந்து அவர்களிடம் இன்னும் நிறைய இருக்கு. அதுவும் முக்கியமா S four hundred project, T ninety, Sukhoi S U thirty M K I போர் விமானம், MiG twenty nine, I N S Vikramaditya, இந்த மாதிரி பல்வேறு ப்ராஜெக்ட்கள் அவர்களிடம் இருக்கு. இந்த மாதிரி இவர்கள் தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது வருங்காலத்தில் இன்னும் அவர்களுடைய உறவு இன்னும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.